அதிக வருமானம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி மோசடி செய்த கால் டாக்ஸி நிறுவனத்தின் மீது புகார்.
சரி, ரைட், ஓகே. பணம் இருந்தா சரி, ரைட், ஓகே. பணம்
தேவையில்லாமல் விளம்பரப்படுத்தி நான் மாதம் 70,000 ரூபா பே அவுட் கொடுக்குறேன்னு சொல்லி
வந்து ப்ரோ டாக்ஸின்னு ஒரு கம்பெனியில் வந்து எங்கள் வண்டிகள் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். கோவையில் புதிதாக தொடங்கப்பட்ட PNJ PROBUILD SUPPLIES PRIVATE LIMITED நிறுவனத்தின் PROTAXI நிறுவனம் கவர்ச்சியான விளம்பரங்களை சமூக வலைதளங்களில் கொடுத்து கால்டாக்சி ஓட்டுநர்களை தங்களது நிறுவனத்தில் ஒப்பந்தம் அடிப்படையில் இணைத்து உள்ளனர். ஒப்பந்தத்தின்படி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மாத தொகையினை கொடுக்காமல் பல லட்சங்கள் மோசடி செய்துவிட்டனர் என்று வழக்கறிஞர் சார்லஸ் மற்றும் வழக்கறிஞர் ஸ்ரீமதி ஆகியோருடன் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட கால்டாக்சி ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்தனர். அந்த மனுவில் கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் PNJ PROBUILD SUPPLIES PRIVATE லிமிடெடின் புரோடெக்ஸ் என்ற கால்டாக்சி நிறுவனம் சொந்த கார் வைத்திருப்பவர்களை தங்களது வெஹிக்கிள் லீஸ் அக்ரிமெண்ட் மூலம் இணைத்துக் கொண்டால் மாதம் 70,000 ரூபாய் கொடுக்கிறோம் என்று கவர்ச்சியான விளம்பரங்களை நம்பி நாங்கள் அந்த நிறுவனத்தை அணுகி ஒப்பந்தம் செய்து கொண்டோம். மேலும் நிறுவனத்திடம் வைப்பு தொகையாக 25,000 முன்பணமாக செலுத்த வேண்டும் என்று கூறினார்கள். முதல் தவணையாக ஜிபே மூலம் அவர்களுக்கு 5,000 ரூபாய் அனுப்பி இணைத்துக் கொண்டோம். ஆனால் அவர்கள் கூறியபடி எங்களுக்கு ஒப்பந்தத்தின்படி மாதம் 70,000 ரூபாய் தரவில்லை என்றும் எங்கள் மூலம் அவர்கள் லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டியதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். இது குறித்து வழக்கறிஞர் சார்லஸ் கூறும்போது,
சப்ளை பிரைவேட் கம்பெனின்ற நிறுவனம் இந்த ஓட்டிட்டு இருந்த நிறுவனத்தை ஓட்டுநர்களை தேவையில்லாமல் விளம்பரப்படுத்தி நான் மாதம் 70,000 ரூபா பே அவுட் கொடுக்குறேன்னு சொல்லி, மாதம் இன்கம் கூடிய பெட்ரோல் செலவு கொடுக்குறேன், டீசல் செலவு கொடுக்குறேன்னு சொல்லி ஆசை வார்த்தையில் கூறி இவங்கிட்ட இருந்து டெபாசிட்டாக 25,000 ரூபா கட்டுனா உங்களுக்கு மாதம் மாதம் இந்த பே அவுட் தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தையில் கூறுறதுனால 100 பேருக்கு சம்மந்தமாக இவங்க கொண்டு போய் இவங்களோட வண்டியை அட்டாச்மெண்ட் போடுறாங்க. அட்டாச்மெண்ட் பண்ணி காலையில் 5 மணிக்கு ஆன் பண்ணிங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் தான் க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லி இந்த வாகனத்துடைய வாடகையும் தராமல், மொத்தமாக மாதம் மாதம் கட்டக்கூடிய தவணை தொகையும் தராமல் இவங்க வண்டியை வாகனத்தை இவங்களுடைய கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கிறாங்க. வச்ச பிறகு ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் கழிச்ச பிறகு இவங்க டிரைவர்ஸ் எல்லாம் போய் என்னோட பே அவுட் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஆளை வச்சு மிரட்டுறதும்.
அக்ரிமெண்ட்ல என்ன சொல்லி போட்டீங்களோ அதுக்காக இப்ப எல்லாம் வந்து நின்னுட்டு இருக்கோம்.
சரிங்க, சரி, ரைட், ஓகே.
தூக்கி போட்டுருவேன்னு சொல்றீங்க, பிச்சை எடுத்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
பணம் இருந்தா பணம் சும்மா இந்த ரைஸ் பண்ணி பேசாங்க சார்.
சார், நீங்க ரைஸ் பண்றது லேடிஸ்.
ஆம்பளை பேசுங்க, லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
ஆ,
அவங்க அவங்க பேர்ல வண்டி இருக்கு, அவங்க பேசுவாங்க. அவங்க பேர்ல வண்டி இருக்கு, சரிங்களா?
யார் ஏன் சொன்னாங்க?
சார் என்ன சார் தூக்கி போட்டுருவாருன்னு சொல்றீங்க?
தூக்கி போட்டுரும், தூக்கி போட்டுரும்.
நம்ம என்ன பிச்சைக்காரங்களா சார்?
அதாவது அந்த வார்த்தை வந்து கொடுத்துருவேங்கிறது தான் வார்த்தை.
நீங்க பேசும்போது டீசெண்டா பேசுங்க சார், சரிங்களா?
அது என்னங்க இன்டீசென்ட் அதுல?
என்ன இன்டீசென்ட்?
கொடுத்துருவேங்கிறது தான் அந்த வார்த்தை, கொடுத்துருவேங்கிறது அந்த வார்த்தை.
நீங்க தான் இன்டீசெண்டா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க பண்ணல.
சரிங்களா? இந்த ரெக்கார்டு எடுத்துங்க.
வீசிடுவோம்னு சொன்னீங்க, நாங்களும் வீசிட்டோம் சார்.
நான் வந்து இத்தனை பேர்த்துக்கு ஓட்டி இருக்கேன், பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, என் சொத்தை வித்து தான் பணம் தரணும்.
எங்க கையில இருந்துச்சுன்னா.
20ஆம் தேதிக்குள்ள நான் பணம் எல்லாத்தையும் செட்டில் பண்றேன். அவ்வளவுதான் என் ரெக்கார்டு. போதுங்களா? இது சாட்சி இருக்கு
இந்த ரெக்கார்டு உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு வேண்டிய. ஏங்க வண்டி நாங்கள் வந்து ஏதோ அடிதடி பண்ணுறோன்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு எடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி, நீங்க ஒவ்வொரு டைமும் 10ஆம் தேதி தரேன் 5ஆம் தேதி தரேன்னு சொல்லி
சரியா?
மேடம், பணம் இருந்தால் தான் தர முடியும்.
நம்பிட்டோம் சார். ஓகே சார், பணம் இருந்தா தான் நீங்க தருவீங்க.
சார், உங்களை நம்பி நாங்கள் வந்து இன்னொருத்தங்கிட்ட வந்து சரி
அதே பணம் இருந்தா தான் நாங்க வண்டிக்கு லோன் கட்ட முடியும், புரியுதா உங்களுக்கு?
சரி, என்ன பண்ணலாங்க?
இப்போ
என்ன பண்ணலாம்?
இந்த ரீசனை
வண்டி தூக்கிட்டு போகிறேன்.
ப்ளஸ் ஒரு நாள் முடிஞ்சதை பார்த்துக்கூடன்னு சொல்லி எனக்கு இவங்களுடைய நிறுவனத்தில் பின்னாடி எனக்கு ஆள் பலம் இருக்குது, பண பலம் இருக்குன்னு சொல்லி, அரசு பலம் இருக்குன்னு சொல்லி இவங்க ஓட்டுநரில் வாழ்வாதாரத்தை கெடுத்து இவங்களுடைய வண்டி வாகனத்தை டியூ கட்ட முடியாமல் பேங்க் ரெக்கவரி பண்ணுற அளவு ஸ்டேஜ் ஆகி போய் டோட்டலாகவே இவங்களுக்கு மொத்தம் ஒவ்வொரு ஆளுக்கு தலா 1.5 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்காம ப்ளஸ் மொத்தமாக வண்டி எடுத்துகிட்டு போய் இவங்க அட்டாச்மெண்ட் பண்ணி இவங்க ரெக்கவரி கையில் வச்சுக்கிட்டு இந்த 2-3 ஸ்டேஷனில், புளியகுளம் ஸ்டேஷனில், சிங்கனூர் ஸ்டேஷனில் இவங்களுக்கு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் இருக்குது. இது மீறி ரெக்கவரி பண்ண முடியாமல் மக்கள் வெளியூர்ந்து கும்பகோணத்தில், திருவாரூர்லேருந்து வண்டிக்கு போட்டவங்க எல்லாமே என்ன தெரியாமல் சொல்ல வண்டியை விட்டுட்டு போயிருக்காங்க. ப்ளஸ் இவங்களோட இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஓட்டுநர் மட்டும் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி இந்த காசு ரெக்கவரி பண்ணுன்னு சொல்லிட்டு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அடுத்தது கலெக்டரேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது விசாரணை நிலுவையில் இருக்குது.
என் பேர் விஜயகுமார். துடியலூர்லேருந்து வரேங்க. கோயம்புத்தூர் தாங்க பூர்வீகம், இங்கே தான் இருக்கோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் கோயம்புத்தூர் சார்ந்தவங்க தான். ஸோ நாங்கெல்லாம் இப்போது எல்லாமே கால் டாக்ஸி ஓட்டுறவங்க தான். நாங்கள் வந்து ப்ரோ டாக்ஸின்னு ஒரு கம்பெனியில் வந்து எங்கள் வண்டிகள் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் தரேன், வண்டி அட்டாச் போட்டு நீங்கள் எங்களுக்கு ஓட்டுங்கன்னு சொல்லி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 18 மணி நேரம் லாகின் பண்ணி ஓட்ட சொன்னாங்க. நாங்களும் எல்லாரும் அவங்களுக்காக கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஓட்டியிருக்கோம். எங்களுக்கு இப்போ சேரும்போது எங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. 5000 ரூபா டெபாசிட்டும் வாங்கி 5000 ரூபா டெபாசிட்டும் வாங்கிட்டு எங்களை அட்டாச் போட்டாங்க. வண்டி ஸ்டிக்கரிங் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி முழுசாக அவங்க கண்ட்ரோலில் வண்டியை வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் அவங்களுக்காக டெய்லி 18 மணி நேரம் வண்டி ஓட்டினோம். எங்களுக்கு ஒரு 10 நாள் சம்பளம் கூடி வரல. கிட்டத்தட்ட எல்லாருமே 3 மாதம் 4 மாதம் வேலை செஞ்சுருக்கோம். எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 1 லட்சம் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வர வேண்டியிருக்கு. இப்போ இது வந்து அவங்க நிறுத்திக்கிட்டு பணமும் கொடுக்கல, 6 மாதம் கழிச்சு கொடுக்குறேன், முடியும் போது தான் கொடுக்க முடியுங்கிற மாதிரி ரொம்ப பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இப்போ வண்டி டியூ, குடும்ப பிரச்சனை எல்லாத்தையுமே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
எதனால வந்து கான்ட்ராக்ட் வந்து ரத்து பண்ணுறாங்க?
இல்லை, கான்ட்ராக்ட் அவங்க வந்து எங்களால் நடத்த முடியலை, எங்களால் கம்பெனி நடத்த முடியல ஃபர்தரா அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக மார்ச் மாசமே அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் மே வரைக்கும் அவங்க திரும்ப திரும்ப வண்டி அந்த 5000 ரூபா காசுக்கு வேண்டி அட்டாச்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. 100 வண்டி 140 வண்டி அட்டாச் எடுத்தாங்க. ஆனால் இங்கே ஓடுனது ஒரு 70 வண்டி தான் ஓடிட்டு இருந்தது. மற்ற வண்டியெல்லாம் இவங்க வேற எதோ ஏதோ மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் இப்போ நிறைய பிரச்சனைகள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களும் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக போயிட்டு தான் இருக்காங்க.
இங்க அவங்களுடைய ஆபீஸ் எப்படி?
ஆஃபீஸ் வந்து இவங்க ராமநாதபுரம். இப்போ போர்டு எல்லாமே இருக்கு. ஆரம்பிக்கும் போது எதுவுமே GST எதுவுமே இல்லாம தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் பணம் போட்டதே வந்து அதில் சஞ்சய்னு ஒருத்தரோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் ஓட்டின வாடகை எல்லா காசுமே அனுப்பிச்சோம்.
ராஜா.
அது ராஜா கலெக்ஷன் சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் எல்லா காசுமே அனுப்பிச்சிட்டு இருந்தோம்.
ராஜா கலெக்ஷன் காசு போட்டோம். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 100 140 வண்டி அட்டாச் எடுத்தாங்க. நிறைய பேர் அலைஞ்சு அலைஞ்சு வெறுத்து போய் வெளியூர்காரங்களே பாதி பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்களாம் இங்கேயே இருந்து வண்டி ஓட்டுறோம். எங்களால் வேற எதுவுமே தொழிலும் பண்ண முடியாது. ஏன்னா வேற ஒரு நிறுவனத்துலேருந்து வண்டி எடுத்துட்டோம், திருப்பி அங்கே மறுபடியும் அங்கேயும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வச்சா பாதிக்கப்பட்டு?
ஒரு 1.25 லட்ச ரூபா மினிமம், குறைஞ்சது 1.25 லட்ச ரூபா எல்லாருக்குமே நிற்கணும். 40லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம், ஒரு மாதத்துக்கு 70,000 ரூபா.
காவல்துறை என்ன?
காவல்துறை இப்போதான் வந்து எங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து போத்தனூர் ஸ்டேஷனுக்கு மாற்றிட்டு பார்ட்டி வர சொல்லிட்டு பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒப்பந்த பணத்தை கேட்கச் சென்ற போது தங்களை அடியாட்களை வைத்து கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.